ஏம்மா மாமா ஃபோன் பண்ணாரா இல்லையா? இல்லடி, அவருக்கு என்ன வேலையோ என்னவோ. ஜோசியர்கிட்ட கேட்டிருக்காங்களா, அவர்கிட்ட கேட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. பேசிட்டாத்தே அவங்களே கூப்பிடுவாங்கல்ல. என்னம்மா உங்கள் அண்ணனை விட்டு கொடுக்காம பேசுறியோ? அது எப்படிம்மா, அவங்க ஒன்று பேசணும் இல்லை நம்மளை பேச விடணும். அவங்களால முடியாட்டி நம்மக்கிட்ட சொல்லணும். இப்போ பூ வச்சா இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் மேலே என்னவோ அதை பேசிட்டு சொன்னா தானே நம்ம நிச்சயம் பண்ணுறதுனா பண்ண முடியும். ஒரு முன்ன சொல்லணும்ல, எத்தனை நாள் இப்படியே இருக்கிறதா? அதானம்மா, உங்கள் அண்ணே பையன்றதுக்காக தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நம்ம குடும்பம் அப்படியாவது ஒன்று சேரட்டுமேனு. வெளியே நேரம் பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தாலும் இந்நேரம் ஒரு முடிவு சொல்லியிருப்பாங்க. உங்கள் அண்ணேன்றப்போ தானே சொல்ல மாட்றாங்க. ஏ பறக்காதீங்கடி, நம்ம இம்பிட்டு அவசரப்படுத்தினா அவங்க உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல போல, அதனால தான் அந்த பயல் அப்படி அவசரப்பட்டு அறக்க பறக்க கல்யாணம் பண்ணுறோம்னு நினச்சிக்குவாங்க. பொறுமையாக வரட்டும். இப்போ என்ன உனக்கு அவசரம்? அவங்க என்னைக்கு வராங்களோ அன்னைக்கு வரட்டும், பார்ப்போம். அப்படி இல்லாட்டி வேற இடத்துல ஒரு மாப்பிள்ளை பார்த்து அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏம்மா இப்போ நீயா ஒரு முடிவை கேட்குறியா இல்லை நாங்களே போய் கேட்கட்டுமா? ஏய் இந்த நேரத்தில் யாரடி இப்போ பதில சொல்லுவா? உன் இஷ்டத்துக்கு சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா தூங்காம? மணியை பற்றி எத்தனை மணி ஆச்சுன்னு இன்னைக்கு பூரா பார்ப்போம். போனே அடிக்கலைன்னா நாளைக்கு நானே போய் கேட்குறேன் நேரில் என்னன்னு. அப்படியே அவங்க ஒத்து வராட்டி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னமோ பண்ணு, உங்கள் அண்ணனை மட்டும் விட்டு கொடுத்துறாத. ஏம்மா ஃபோன் அடிக்குதுமா? தெரியும்டி, எனக்கும் காது கேட்குது. ஹலோ சீதா.
ஏய், என்ன ஃபோன் எடுத்தாலா இல்லையா?
கொஞ்ச நேரம் இருங்க, இப்போ தானே ஃபோன் எடுத்திருக்கா, பேசி முடிச்சுக்கிறேன். என்னம்மா சீதா, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நாங்கள் சாப்பிட்டோம்மா. சரி, உனக்கு அண்ணி ஃபோன் பண்ணேன்னு தப்பாக நினச்சிக்கிறாத. நாங்கள் ஒரு ஜோசியத்தை கேட்டிருந்தோம். அவர் என்னமோ தெரியலை, ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டார், பதிலும் சொல்ல மாட்டார். இனி அவரை நம்பிக்கிட்டு இருந்தால் நம்ம பிள்ளைய வாழ்க்கை தான் கெட்டு போகும். இன்னும் அவர் சொல்லுவார் சொல்லுவார்னு காலம்பூரா காத்தே கிடக்க வேண்டியது. அவர் நல்ல செய்தி ஒரு நாளும் சொல்ல மாட்டாருமா. பாவம் நைட்டில் உங்களை அலைய வைக்கக்கூடாதுதே. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைகளுக்காக பார்த்து தானே ஆகணும். ஃபோனில் பேசினா சரியாக வராது. இந்த நேரத்தில் அண்ணி உன்னைய தொந்தரவு பண்ணுறோம்னு நினச்சிக்கிறாதம்மா. நேரில் பேசினாத்தே சரியாக இருக்கும். நீ பிள்ளைகளை பூரா கூட்டிகிட்டு வரியா? நான் அப்படியெல்லாம் நினைக்கல அண்ணி. இந்த நேரமாக இருக்குல்ல, அது பொழுதாயிருச்சு, அதனால கொஞ்சம் யோசிக்கிறேன். ஆ அப்படியா? பிள்ளைகளை பூரா கூட்டிகிட்டு வர முடியாத நீ. ஏன்னா பிள்ளைய பூரா வயசுக்கு வந்த பிள்ளைய அக்கா மக்கா என்ன பேசும் இந்த நேரத்தில் கூட்டிக்கிட்டு திரியிறாப்பா வயசுக்கு வந்த பிள்ளைகளன்னு சொல்லுவாங்க. என்ன சின்ன பொண்ணை மட்டும் கூட்டிக்கிட்டு வாரேன். அப்படியா? சரி, அப்போ அவளை மட்டும் கூட்டிகிட்டு வா. ஆ சரி, நீயா வந்துடுவே, அண்ணனை வர சொல்லுமா. ஆ அப்படியா? ஆமாம் ஆமாம், சின்ன பொண்ணுக்கு வண்டி ஓட்ட தெரியும்ல. சரிம்மா. ஆ சரி அண்ணி, நான் ஒன்றும் உங்களை நினைக்கல, எனக்கு தெரியும். நம்ம அடுத்த ஆளுகளை எதுக்கு நம்பிக்கிட்டு, நமக்கு தேவை காலண்டருக்கு நம்மளே நல்ல நேரம் தேடி எல்லாம் பார்த்துக்கிற வேண்டியதே. நான் ஒரு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். ஆ வைக்கட்டுமா? ஆ சரி, வச்சிருங்க.
என்ன ஈசு, அவ என்ன சொல்றா?
பேசிட்டேங்க. அவ சின்ன பொண்ணை கூட்டிட்டு வர்றோம்னு சொல்லியிருக்கா. நீங்கள் போய் காலண்டரை எடுத்துட்டு வாங்க, நானே நல்ல நாள் பார்க்குறேன். என்னமோ சித்திரை பிறக்க போகுதுன்றாங்க, என்னன்னு தெரியல. காலண்டரை பார்த்துட்டு அப்புறம் பேசி முடிவு பண்ணிக்குவோம்.
சரிம்மா, ரொம்ப நேரம் வெளியே நிற்க வேணாம். பனி விழுகுதுல, ஏற்கனவே உடம்பு முடியலை. உடம்பு சரியில்லாதனால நம்ம வீடியோவே போட முடியலை. இப்போதே கொஞ்சம் சரியாயிருக்கு. வா, உள்ளே போவோம், பனியில் நிற்காம.
அதுவும் சரித்தேன். சளினால குரலே மாறி போச்சு, ஒன்றுமே பேசவும் முடியலை.
வேணா நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
இதுக்கெல்லாம் எதுக்குங்க ஆஸ்பத்திரிக்கு? சளிக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தா இப்படி ஒவ்வொன்றுக்கும் போக வேண்டிய நிலமத்தே அப்புறம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.